ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக அதுவும் டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக குட்டி பசங்களுக்கு நம்ம சத்து மாவு போலி தான் செய்ய போகிறோம். ஸோ இது வந்து சிம்பிளாக செய்யலாம், அதே சமயத்தில் குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். நிறைய பொருளுமே தேவைப்படாது. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த மழை டைமுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. வாங்க இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி சத்து மாவு போலி செய்கிறதுனால நல்லா சத்தாக இருக்கணுன்றதுக்காக நான் மைதா மாவு கூட யூஸ் பண்ணல. மேல் மாவுக்கு வந்து நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த ரெசிபியை உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெசிபியை ஃபுல்லாக பார்த்து இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்காக நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் செய்யக்கூடிய இந்த குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு நம்ம சத்து மாவு போலிக்கிட்ட நல்லா வந்துச்சு. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது கூட நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஆரம்பத்தில் தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் ஒன்றோட ஒன்று எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்து நம்ம மாவு, அதாவது சப்பாத்தி பூரிக்கெலாம் எப்படி திரட்டுமோ அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். அடுத்து வந்து உள்ளு ஸ்டஃபிங்க்காக நம்ம சத்து மாவு நான் எடுத்திருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும். ஸோ இது கூடவே நம்ம நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக நான் நாட்டு சக்கரை தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சம் நான் வந்து உப்பு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் வந்து சத்து மாவு அப்படின்னா ஒரு பத்து கிராம் அளவு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அதிகமாக சேர்க்கல. கொஞ்சமாக நெய்யுமே சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலரிக்கணும். கலர்னதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஆல்ரெடி நம்ம அதில் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம்ல. அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருண்டை உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பருப்பு பொடி எப்படி செய்வோமோ அதே போல் தான் மாவு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். எண்ணெய் கூடி நான் சேர்க்கல. நார்மல் பருப்பு பொடிக்கு எண்ணெயிலேயே தான் திரட்டுவாங்க. நான் இன்றைக்கி சப்பாத்தி மாவு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி தான். ஸோ லைட்டாக மாவு மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு எந் எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சத்து மாவை உள்ளுக்கு வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியுமே கொஞ்சமாக லைட்டாக மாவு, அதாவது பிரிஞ்சு வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் பர திரட்டும் போதே பார்த்திங்கன்னா நல்லா கனமாக திரட்டிங்க. அப்போ தான் நம்ம இந்த ஸ்டஃபிங் வச்சு திரட்டும் போது வெளியே வராது. பாருங்கள், கொஞ்சம் கூடி வெளியே வரவே இல்லை. சூப்பராக நம்மளுக்கு அழகாக திரண்டு கிடஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம சப்பாத்தி கல்லில் போட்டு நம்ம சுட்டு எடுக்க வேண்டியது தான். ஸோ நெய் தான் ஊற்றி நான் இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இங்க பாருங்கள், நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்து.
எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம திரட்டி வச்சுருக்க அந்த இதை போட்டுக்கலாம். ஸோ இது வந்து லோ ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வந்து நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி எடுக்கணும். அவ்வளோதான், நல்ல டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான நம்ம சத்து மாவு போலி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குட்டீஸ்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுமே வந்து வயதானவங்களுமே சாப்பிட்லாம். ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது நல்ல சத்தாக ஹெல்த்தியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு கூட பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள் உள்ளே எப்படி எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.